நற்பவி. ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா சஷ்டிங்க. சஷ்டி வந்து 11 மணியோட முடிவடைஞ்சது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி அளவில் ஆண்டார் குப்பத்தில் இருந்தோங்க. அந்த முருகரை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. அவர் வந்து பாலமுருகராக தாங்க காலையில் காட்சி கொடுக்குறாரு. அந்த ஸ்தல வரலாறு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க மக்களே. ஒவ்வொரு மனிதனின் தலையெழுத்தை மாத்திர ஸ்தலங்க இது. முருகர் பார்த்தீங்கன்னா ஓம் என்னும் பிரணவ மந்திரத்துக்கு படைக்கும் கடவுளான பிரம்மா வந்து கொஸ்டின் கேட்டார். இந்த கேள்வி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதுக்கு பதிலளிக்க முடியாத பிரம்மா என்ன பண்ணாருன்னா ஒதுங்க ஆரம்பித்தார். இந்த கேள்விக்கே இவருக்கு பதில் தெரியலையே, இவர் எங்கேருந்து படைக்கிறாரு, அதனால் இவரை சிறையில் இடணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சிறையில் இட்டுட்டாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து இந்த கேள்விக்கு உனக்கு பதில் தெரியுமான்னு சொல்லிட்டு முருகரை கேட்டப்போ அந்த கேள்விக்கான ஆன்சரை அவர் சொல்லிட்டாரு. பூலோகத்தில் படைக்கும் தொழில் இல்லைன்றதுனால வந்து என்னாச்சுன்னா இருண்டுடுச்சிங்க. இப்போ பூலோகத்தில் எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, பார்வதி தாயார் வந்து சொல்கிறாங்க முருகர்கிட்ட, படைக்கும் தொழில் இருந்தால் தான் அனைத்தும் நடக்கும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு தெளிவுபடுத்துகிறாங்கங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் சிறையிலேருந்து விடுபடுறாரு. அதாவது வந்து முருகர்கிட்டேருந்து ஒதுங்கி ஓடி அவர் பதுங்கி இருக்க சொல்ல சிறை பிடிச்ச இடம்தாங்க இந்த ஆண்டார் குப்பம். இதுதாங்க அற்புத ஸ்தலம். இதில் வந்து 3 வடிவில் வந்து முருகப்பெருமான் காட்சி தர, காலையில் பாலமுருகனாகவும், மத்தியான வேளையில் பார்த்தீங்கன்னா இளைஞனாகவும், மாலையில் பார்த்தீங்கன்னா முதியராகவும் காட்சி தராருங்க. அப்படிப்பட்ட அற்புத ஸ்தலம் தாங்க இது. எதனால் அந்த மாதிரி காட்சி தராருன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், கேளுங்க. படைக்கவும் செய்யணும், வாழவும் செய்யணும், வாழ்ந்த பிறகு முதியவர் ஆகவும் செய்யணுங்க. அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலம் தாங்க இது. நமக்கு இதை உணர்த்தும்படியாக தாங்க ஒவ்வொரு காட்சியும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் போக சொல்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து பாலமுருகராக தாங்க காட்சியளித்தார். அழகிய கோலங்க, ஒரு கையை வந்து இப்படி மடக்கி அழகாக வச்சிருந்து காட்டுவாருங்க. அந்த ஒரு அற்புத காட்சி நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். தலையெழுத்தை மாற்றும் ஸ்தலம் தாங்க இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஸ்தலத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப கொடுப்பனையாக நாங்கள் பாவிக்கிறோங்க. இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள்ங்க முத்தி அடையிறதுக்கு முன்னாடி அவர் இந்த ஸ்தலத்தில் போயிட்டு முருகரை பார்த்துட்டு தாங்க வந்து முத்தி அடைஞ்சிருக்காரு. பிரம்மாவை சிறைப்பிடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா முருகர் சொல்லியிருக்கிறாருங்க, இனி என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு தலையெழுத்தை மாற்றி அமைத்து தரும் பொறுப்பு என்னுடையது. அதனால் என்னை யார் இந்த ஸ்தலத்துக்கு தேடி வராங்களோ அவங்கள உன்னுடைய தலையெழுத்தை நான் மாற்றி அமைப்பேன்னு சொல்லிட்டு தாங்க அவர் வந்து இந்த 3 குளத்தில் காட்சி அளிக்கிறாரு. பிரம்மா பார்த்தீங்கன்னா தனது படைக்கும் தொழிலில் 9 கிரகங்களையும் 27 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கி தாங்க படைக்கிறாரு. அப்படிப்பட்ட படைக்கிறவரையே அவர் சிறையில் அடைச்சிட்டாரு. அப்போ அந்த கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் ஆட்சி செய்யறது யாருன்னு கேட்டிங்கன்னா தன் கைக்குள்ளே வச்சிருக்கிற முருகர் தாங்க. அப்படிப்பட்ட முருகரை நம்ம வழிபட்டால் வாழ்வில் சிறக்கலாங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.